பாஜக ஆட்சியில் கிழக்கு இந்தியாவின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் நடைபெற்ற ஒடிஷா பர்பா 2024 என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர், இந்தியாவின் கலாச்சார செழுமைக்கு ஒடிசா முக்கிய பங்களிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஒடிசா உள்ளிட்ட கிழக்கு இந்திய பகுதிகள் பின்தங்கிய பகுதிகளாக கருதப்பட்டதாகவும், ஆனால் மத்திய அரசு கிழக்கிந்திய மாநிலங்களின் வளர்ச்சிக்கு கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு 3 மடங்கு அதிகமாக, அதாவது 30% அதிகமாக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். பாஜக ஆட்சியில் கிழக்கு இந்தியாவின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் நடைபெற்ற ஒடிஷா பர்பா 2024 என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர், இந்தியாவின் கலாச்சார செழுமைக்கு ஒடிசா முக்கிய பங்களிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஒடிசா உள்ளிட்ட கிழக்கு இந்திய பகுதிகள் பின்தங்கிய பகுதிகளாக கருதப்பட்டதாகவும், ஆனால் மத்திய அரசு கிழக்கிந்திய மாநிலங்களின் வளர்ச்சிக்கு கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு 3 மடங்கு அதிகமாக, அதாவது 30% அதிகமாக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
My India 24x7 முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.